Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். பச்சை பட்டாணி போட்டு பிரியாணியும் காலிஃப்ளவர் ஃப்ரையும் தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பிரியாணிக்கு வந்து தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் வறுத்து அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வந்து மிளகு. இது கூட வந்து இருக்கிற பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, லவங்கம், பிரியாணி இலை எல்லாமே சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு கருகிடாமல் வறுக்கணும். இந்த பிரியாணி ஸ்பைசஸ்லாம் வறுக்கிற கேப்பில் வந்து குயிக்காக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை ரெடி பண்ணுற மாதிரி ஒரு சட்னிக்கு வந்து ஒரு ரெண்டு வெங்காயம், மூணு தக்காளி மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது கட் பண்ணுற கேப்பில் லோ ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா போதும். அதை வேறு பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டு அதே கடாயிலே வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தப்பருப்பு, இது கூட கொஞ்சமாக இஞ்சி, பூண்டு, வரமிளகாய் எல்லாமே வதக்கிட்டு ரெண்டு வெங்காயம், மூணு தக்காளியும் சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிடலாம். ஒன்றாவே வதக்கிடலாம் வெங்காயம் தக்காளியும். இதில் வந்து ஒரு கேரட் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கார சட்னி மாதிரி தான் இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கறனால கொஞ்சம் காய் சேர்த்து பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா வதக்கிட்டு எப்பயும் போல் ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி தாளிச்சிட்டா சூப்பரான வந்து சட்னி ரெடி ஆகிடும்.
வறுத்து வச்சிருக்கிற கரம் மசாலாவும் தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு மிக்சி பவுலில் ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, இஞ்சி, காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடியில் வந்து கொத்தமல்லி, புதினா, ஒரு தக்காளி
எல்லாம் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்ச உடனே வந்து தாளித்து விடணும். கொஞ்ச நேரம் வச்சுருந்தோம்னா வந்து கச்சை மாதிரி போயிடும். நான் ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த கேப்பில் வந்து பாப்பாவுக்கு வாட்டர் பாட்டிலுக்கு ஃபில் பண்ணுறது, ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணுறது, அந்த வேலையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பிரியாணியை ரெடி பண்ணேன். ஃப்ரூட்டுக்கு வந்து இன்றைக்கி பாப்பாவுக்கு கோவா கொடுத்து விட்டுருந்தேன். டெய்லியுமே கம்பல்சரி வந்து ரெண்டு பேருக்கு நட்ஸ் கொடுத்து விட்டுருவோம். பிரேக்கில் சாப்பிடுவாங்க, இல்லை வேனில் வரும்போது சாப்பிட்டு வருவாங்க. குட்டிக்கு வந்து இன்றைக்கி ஃப்ரூட் கொடுக்கல, பிரியாணி தான் எடுத்துகிட்டு போவாள். இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பிரியாணிக்கு வந்து ரெடி பண்ண ஆரம்பித்தேன். குக்கரில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கடலெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்மக்கிட்டே இருக்கிற பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு வதக்கிட்டு இது கூட வந்து கொஞ்சமாக முந்திரியும் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸில் வந்து பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு அதுவும் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் வதக்கிற கேப்பில் வந்து மிக்சி ஜாரில் போட்டு வச்சோம் இல்லையா, அதை அரைச்சா போதும். ஃபஸ்ட்டே அரைச்சி வச்சா டேஸ்ட்டு மாறிடும்.
இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ இந்த க்ரீன் கலரில் இருக்கிறது வந்து நல்லா கலர் மாறி கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து நான் ஒரு கப் அளவுக்கு வந்து பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். இது வந்து ஃப்ரெஷ் பட்டாணி தான். இதுவே நீங்கள் ட்ரை பட்டாணி எடுத்தால் நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் தனியாக ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை கப் வந்து பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து பட்டாணி சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்சி வச்சிருக்கிற பிரியாணி மசாலா இருக்கும் இல்லையா, அந்த பொடியில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஊற வச்சிருக்கிற பாஸ்மதி அரிசியும் இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரிசி வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்தா டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். மொத்தம் வந்து ஒன்றரை கப் அரிசிக்கு வந்து நான் ரெண்டரை கப் அளவுக்கு வந்து தண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா அரை கப் தேங்காய் பால், ரெண்டு கப் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மெஷர்மெண்ட்டில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பட்டாணி சேர்த்துருக்கனால கொஞ்சம் தண்ணி விட்டு சேர்த்து வைக்கணும். இதிலே ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டு கொதிக்கும் போது வந்து குக்கர் மூடியை போட்டு ரெண்டே விசில் விட்டிங்கன்னா போதும். அடுத்து காலிஃப்ளவர் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லா சுடு தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறையா விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரும் சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இது கூட ஃப்ளேவருக்காக அரைச்சி வச்சுருக்கிற பிரியாணி மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி வச்சிடணும். பாத்திரம் வந்து கொஞ்சம் கெட்டி பாத்திரமாக எடுத்துட்டால் வந்து அடியில் க அடி பிடிக்காமல் இருக்கும். டூ மினிட்ஸ் ஒன்ஸ் எடுத்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். காய் வேகிறதுனே வெந்ததுக்கப்புறம் ஓப்பன்லேயே வச்சுட்டு ஃப்ரை பண்ணால் நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். டேஸ்ட்டும் வந்து அந்த காலிஃப்ளவர் ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்ஸுக்கெல்லாம் கண்டிப்பாக பிடிக்கும். இதுவும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து பிரியாணியுமே ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக வந்துருந்தது பிரியாணி. இது வந்து நார்மல் ரைஸில் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் எப்பயும் போல் ஒரு கப்புக்கு வந்து ரெண்டரை கப் தண்ணி வச்சு நார்மல் அரிசிலையும் பண்ணலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டாணியில் வந்து ஹை ப்ரோட்டீன் இருக்குது, ரொம்பவே நல்லது உடம்புக்கு. கிட்ஸுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்டு வந்துடுவாங்க. வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தால் கண்டிப்பாக இந்த பட்டாணி பிரியாணி செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டா இந்த டேஸ்ட்டு ரொம்ப வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு ஆனியன் ரைத்தாவே நல்லாயிருக்கும். நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறனால கொஞ்சம் வெஜிடபிள் சைடிஷ்ஷாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு காலிஃப்ளவர் பண்ணியிருந்தேன். குட்டிக்கும் வந்து இதே தான் பேக் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் இயர் வந்து ஸ்கூலுக்கு லஞ்ச் எடுத்துகிட்டு போகணும். இந்த வருஷம் வந்து லஞ்சுக்கு வீட்டுக்கே வந்துடுவா. இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழக்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிரியாணி ஐட்டம்லாம் இருந்தால் கொடுத்து விட்டுருவேன், சாப்பிட்டு வந்துடுவா.
காலையில் ரெண்டு பேருக்கும் நெய் தோசை ஊற்றி கார சட்னி அரைச்சிருந்தோம் இல்லையா, கேரட் சட்னின்னு தான் சொல்லணும். அந்த தோசையிலே சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அவங்களாம் கிளம்புனதுக்கப்புறம் எனக்கு நல்லா மொறு மொறு தோசை ஊற்றி அதுக்கப்புறம் கேரட் சட்னி வச்சு சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சிட்டேன்.
நீங்களும் ஒரு நாளைக்கு லஞ்சுக்கு இந்த பிரியாணி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.